வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்போம். எல்லா உயிரினங்களுமே இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு உயிர்தான் என்றாலும் கூட அதனுடைய குணங்கள் காண்பித்து கொண்டேதான் இருக்கும். ஒவ்வொரு உயிரினங்களும் ஒவ்வொரு குணங்களை காண்பித்து கொண்டுதான் இருக்கும். கொட்டும் குணம் தேளுடையது போல ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொரு குணம் இருக்கத்தான் செய்கிறது. அந்த வகையில எந்த உயிரினங்கள் நம் வீட்டிற்குள் வந்தால், நம் வீட்டிற்குள் இருந்தால் நமக்கு அதிர்ஷ்டம் வரும், அதிர்ஷ்டம் வரப்போவதற்கான அறிகுறியாது அந்த உயிரினம் நம்ம வீட்டிற்குள் இருக்கலாமா வேண்டாமா என்ற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. அந்த குழப்பத்திற்கான சரியான விடை இந்த பதிவுல இருக்கு. இந்த பதிவை முழுமையா கேளுங்க, உங்களுக்கான குழப்பத்திற்கான விடை கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாகவே பார்த்தோன்னா வீட்டுக்குள்ள சிட்டுக்குருவி போன்ற உயிரினங்கள் வந்தால் எந்த காரணம் கொண்டும் அதனை விரட்டி விடவே கூடாது. சிட்டுக்குருவிகள் எளிதாக வீட்டிற்குள் வருவது கிடையாது. அப்படி வந்தால் அது அதிர்ஷ்டம் தரும் அறிகுறியாகவே நம்ம எடுத்துக்கலாம். சிட்டுக்குருவி இனங்களை அழித்து வரும் மனித சமுதாயம் விரைவில் அழிவு பாதைக்கு செல்லும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. சிட்டுக்குருவிகளின் வருகை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாகவே நம்ம கொண்டாடலாம். அந்த வரிசையில பார்த்தோன்னா பல்லி, நம்ம வீட்டில் நிறைய பல்லிகள் நிறையவே இருக்கும். ஒரு வீட்டில் பல்லிகளின் சத்தம் இல்லைன்னா அந்த வீட்டில் நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை ஆற்றல்கள், பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்காத மாதிரி ஒரு சூழ்நிலை அமையவே அமையாது. பல்லி சத்தம் போட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன், நேர்மறை ஆற்றல்கள் இருப்பதற்கான அறிகுறியாகவே எல்லாருமே இதை நம்பப்படுகிறோம். நம்ம ஒரு விஷயத்தை, ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதோ அல்லது கவலையாக உட்காந்துக்கிட்டு இருக்கும் போதோ இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு சில நேரத்தில் குழப்பமாக இருக்கும் பொழுதோ அந்த பல்லி ஒரு விதமான சத்தத்தை எழுப்பும். அந்த சத்தமே நமக்கு விடையாக கிடைக்கும்படி இறைவன் நமக்கு கொடுக்கிறா அப்படிங்கிறத நம்ம இன்ன வரைக்கும் அன்றைய காலத்திலிருந்து, முன்னோர்கள் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை நம்பிக்கிட்டு இருக்கோம். குழப்பமாக இருக்கும் சமயத்தில், மனவேதனையாக இருக்கும் சமயத்தில் ஏதாவது ஒரு முடிவு கிடைத்து விடாதா அப்படின்னு ஏக்கத்தோடு நம்ம ஒரு ம குழப்பமான மனநிலையில இருக்கும் பொழுது அந்த பல்லியின் சத்தம் நமக்கு ஒரு புது உத்வேகத்தை கொடுக்கும், ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தை கொடுக்கும். கண்டிப்பாக இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை நமக்குள்ள தோன்றுவிக்கும். அப்படி ஒரு பல்லி நம்ம வீட்டில் இருந்தால், அதுவும் பீரோவுக்கு நம்ம செல்வத்தை சேர்த்து வைக்கும் அந்த பீரோவுக்கு பின்னால் பல்லி இருந்தா அது நமக்கு அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா அப்படின்னு யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வீட்டில் ஒரு பல்லி கூட இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் பணமானது கரைந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. வீண் செலவுகளும் எதிர்பாராத விரயங்களும் வரும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதுவும் குறிப்பிட்டு வீட்டின் பீரோவிற்கு பின்னால் பல்லிகள் இருந்து சத்தம் எழுப்பிக்கொண்டே இருந்தால் நம் வீட்டிற்கு கூடுதல் அதிர்ஷ்டம் வரப்போவதை குறிக்கும் ஒரு செயலாக தான் அது பார்க்கப்படுகிறது. பணம் வைக்கும் பீரோவின் பின்னால் பல்லிகள் இருப்பது விரைவில் செல்வ வளம் பெருகப் போவதை குறிக்கிறது. அதுவும் சத்தம் எழுப்பிக்கொண்டே இருந்தால் கண்டிப்பாக செல்வ வளம் பெருகிக்கொண்டே நம்ம வீட்டில் இருக்கும் அப்படிங்கிறத குறிக்கும் ஒரு நல்ல செயலாக தான் அது பார்க்கப்படுகிறது. எனவே பல்லி பீரோவுக்கு பின்னால் இருந்தால் அதை துரத்தி விடாமல் அதை அப்படியே விட்டுவிட்டால் நமக்கு எந்த பாதிப்பும் வராது. செல்வ வளம் பெருகிக் கொண்டே இருக்கும். வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டே இருக்கும்.